வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேலத்தில் பாலம்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி 9 வகை கறி அப்படின்னு சொல்லிட்டு ஆடெல்லாம் பார்த்தோங்க. பார்த்துட்டு நானும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட தூக்கி போட்டுட்டு காரில் போனோங்க. போயிட்டு அங்கே போயிட்டு அப்படியே அந்த 9 வகை கறி ரூட்டை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேங்க. கண்டுபிடிச்சிட்டு உள்ளே அப்படியே போயிட்டுருக்குங்க. ரோடு அப்படியே கொஞ்சம் கடமுடாதாங்க இருந்துச்சு. ஆனால் ஒரு அடர்ந்த தோப்புக்குள்ளாரங்க அட்டை செட்டு மாதிரி அடித்து சும்மா செம்மையாக இருந்துச்சுங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி இயற்கை பச்சம் பசேர்னு இருக்கிற இடத்துல இருக்குதுங்க நம்ம 9 வகை கறி. அந்த கறி எத்தனை கறி தான் அப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லி நாம்பளும் வெயிட் பண்ணுறா இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டேங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தா கூட்டம் சும்மா அள்ளுதுங்க. நிறைய பேர், ஒரு 100 150 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கங்க. நம்மளும் சரி சாப்பிட்லாம், நமக்கு டோக்கன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி படத்துக்கு டிக்கெட் எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி லைனில் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நாங்களும் அப்படியே போயிட்டுங்க. அப்படியே டோக்கன் கொடுக்குற இடத்துல போய் நின்றுட்டேங்க. பார்த்தா நம்ம ஆள் தெரிஞ்சண்ணே, தலைவா வாங்க நீங்களா அப்படின்னு சொன்னார். வாங்க வாங்க வாங்க, இப்போ தான் வந்திருக்கீங்க நம்ம இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வரவேற்றாருங்க. வரவேற்றுட்டு சரி நம்மளும் ஒரு டோக்கனை கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டோம். டோக்கன் கொடுத்துட்டு கேப்பில் அப்படியே பார்த்தேங்க. அப்படியே நிறைய பேர் எல்லாம் ஆனால் அந்தந்த டேபிளில் செப்பரேட்டாக உட்காந்து சாப்பிட்றாங்க. ஐயோ என்ன 100 நம்பரா அப்படின்னு நான் நினச்சி பயந்துட்டேங்க. என்ன நமக்கு எங்கே போனாலும் சனி பகவான் உச்சத்துலேயே தான் இருப்பாரா அப்படின்னு நினச்சிட்டு சரி நம்ம சாப்பிட வந்தோம் தானே, நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போம். நம்மளும் சாப்பாடு கொடுக்குற கீவில் போய் நின்ட்டேங்க. எனக்கு முன்னாடி ஒரு 2 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு இருந்தாருங்க. அள்ளி அள்ளி போட்டுட்டு இருந்தாருங்க. அவங்க போதும் போதும் கொஞ்சமாக போடுங்க அப்படின்னாங்க. அள்ளி அள்ளி போட்டுட்டு இருந்தாருங்க. அதே மாதிரி எனக்கு தலவாழையில போட்டாங்க. ஐயோ தலவாழையில போட்டிங்கன்னா குழம்பு ரசத்தெல்லாம் ஒழுங்காக சாப்பிட முடியாது, அதனால் எனக்கு சிங்கிளாக இருக்கிற இலையாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் கேட்டு வாங்கிட்டேங்க. வாங்கிட்டு சாதத்தை எனக்கும் அள்ளி போட்டாருங்க. ஐயோ அண்ணா உங்கள் பாசத்துக்கு அளவே இல்லையா அப்படின்னு கொஞ்சமாக போடுங்க அப்படின்ட்டு இனிமேல் தாங்க ஸ்டார்ட்டு. 9 வகை முட்டை வச்சாங்க. தலைக்கறி, மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி, chicken broiler, chilli chicken, chilli மீன், அப்படி முட்டை பொரியல் அப்படின்னு சொல்லி எல்லாமே விதவிதமாக கொடுத்தாங்கங்க. நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டேங்க. ரத்த பொரியல் எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு டேஸ்ட் பண்ணலான்னு நானும் போயிட்டு உக்காந்தேங்க. போய் உக்காந்தா ஒரே ஷாக்குங்க. வீட்டில் நம்ம எப்படி பரிமாறுறாங்களோ அதே மாதிரி டைனிங் டேபிள்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட் ரைஸு, ரசம், நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டேங்க. எல்லாமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. அதனால தாங்க இவ்வளோ கூட்டம் வருதுன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டு டாட்டா பை பை சீன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க.